அப்துல் ரஹ்மான் இவர்கள் தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற பணிகளை மேற்கொள்வார்கள் தேர்தல் நிதிக்குழு ஏசி பாவரசு முதன்மைச் செயலாளர் எஸ் எஸ் பாலாஜி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு சட்டமன்ற உறுப்பினர் நீலச்சந்திரகுமார் அமைப்புச் செயலாளர் எழில் கரோலின் துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் துணை பொதுச் செயலாளர் இரா பன்னீர்தாஸ் அமைப்புச் செயலாளர் இவர்கள் நிதிக்குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர் அடுத்து தலைமையக ஒருங்கிணைப்பு குழு துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம் தகடூர் தமிழ்ச்செல்வன் இளஞ்சேக்வேரா அமைப்புச் செயலாளர் பே தமிழியன் ஆகியோர் தலைமையக ஒருங்கிணைப்பு குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்வதற்கான ஒருங்கிணைப்பு குழு சட்டமன்ற உறுப்பினர் ஷா நவாஸ் தலைமையில் அமைக்கப்படுகிறது ஷா நவாஸ் சட்டமன்ற உறுப்பினர் திருமார்வன் துணைப் பொதுச் செயலாளர் புதுவை பாவானன் துணைப் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூன் துணைப் பொதுச் செயலாளர் தங்கத்தமிழன் இளைஞிறுத்தைகள் மாநில செயலாளர் சிவி சந்தர் கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதிமொழி கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் குழுக்கள் தேர்தல் பணிகளை ஒட்டி நியமிக்கப்பட்டுள்ளன உயர்நிலைக்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன தேர்தல் கூட்டணி திமுகவுடன் இன்னைக்கு நடைபெற இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறார் முதலமைச்சர் என்ன நிலைப்பாட்டோடு பனிரெண்டு மணி அளவில் நான் தேர்தல் தொடர்பான பேச்சுவார்த்தை குழுவினரோடு திமுக நியமித்துள்ள குழுவினரோடு தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதற்கு இசைவளித்திருந்தேன் உயர்நிலைக்குழு கூட்டம் முடிவதற்கு காலதாமதம் ஆகும் என்பதனால் அந்த குழுவில் உள்ள முக்கிய தலைவர் மூத்த அமைச்சரை தொடர்பு கொண்டு உயர்நிலைக்குழு கூட்டம் உடனடியாக நிறைவு செய்ய முடியாத நிலை இருக்கிறது ஆகவே இன்றைக்கு வர இயலாமைக்கு வருந்துகிறோம் என்ற தகவலை சொல்லியிருக்கிறோம் அதன் அடிப்படையில் இரு நாட்களில் மீண்டும் உரிய நேரத்தை ஒதுக்கீடு செய்து பேச்சுவார்த்தையை நாங்கள் பங்கேற்போம் கால அவகாசம் இருக்கிறது அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் இன்னைக்கு நடைபெற்ற கூட்டத்தில் வந்து நிர்வாகிகள் கேட்டு கேட்டதாக இருக்கிறது நமக்கு தேவையான தொகுதிகளை கேட்டு வாங்குவோம் இரண்டு அப்படிங்கிறது காலாகலமா அது அது வேண்டாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அதனால போராடி ஒரு சூழல் பரவலாக இருக்கக்கூடிய கருத்துதான் உயர்நிலைக்குழுவிலே பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் விவாதித்தோம் திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவது தொடர்பாக மட்டுமல்ல தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது தேர்தல் ஆணையத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய செய்திகள் என்ன கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நாம் கையாள வேண்டிய உத்திகள் என்ன போன்றவை குறித்து விரிவாக நாங்கள் விவாதித்தோம் பங்கேற்ற அனைவருமே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள் பங்கேற்ற அனைவரும் நாம் நான்கு தொகுதி வேண்டுமென முதலில் கோரிக்கை விடுத்தோம் மூன்று தொகுதியாவது இரண்டு தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி என்ற அளவில் கேட்டு பெறுவது நலம் பயக்கும் என்கிற அடிப்படையிலே சிலர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது உண்மை அப்படி அவசரமெல்லாம் ஒன்றும் கிடையாது ஏற்கனவே கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் தான் இயங்குகிற கட்சிகள் தான் இந்த கூட்டணியில் உள்ளன கொள்கை புரிதலோடு செயற்பாட்டு நடவடிக்கைகள் உட்பட அனைத்திலும் இணக்கமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற கட்சிகள் இந்த கூட்டணியிலே உள்ளன குழப்பமும் கூட்டணிக்குள் கிடையாது எந்த அவசரம் அல்லது பதற்றம் என்பதுவும் கிடையாது வாய்ப்பு இருந்தால் இன்றைக்கு வந்து பேசி அந்த ஒப்பந்தத்தை போடலாமே என்று ஒரு கருத்து சொல்லப்பட்டது நாங்களும் அதற்கு இசைவளித்தோம் பத்து மணிக்கு தொடங்கிய ஒன்பது மணிக்கு தொடங்குவதாக நாங்கள் திட்டமிட்ட குழு பதினோரு மணிக்கு தான் தொடங்க முடிந்தது ஆகவே பனிரெண்டு மணிக்கு நாங்கள் கொடுத்த நேரத்திலே போய் சேர முடியவில்லை அதற்கான அவ்வளவு அவசரமாகவும் இந்த கூட்டத்தைங்களால் முடித்துக் கொள்ள முடியவில்லை எனவே உரிய நேரத்திலே தொடர்பு உண்டு இன்றைக்கு எங்களால் வர இயலாத ஒரு சூழல் பொறுத்தருள வேண்டும் என கேட்டுக்கொண்டோம் அவர்களும் அதற்கு இசை அதெல்லாம் இப்ப ஒண்ணும் பேசுற அன்னைக்கு சொன்னதுதான் அது அதோடு நாங்க பதில் சென்று நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து மிக முக்கியமான ஒரு சின்ன இந்த மாதிரி டைம்ல நீங்க அந்த மீட்டிங் ஒரு மீட்டிங் ஸ்கிப் பண்ணுது வெளியே அது வேற மாதிரி ப்ராஜெக்ட் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க இந்தியா கூட்டணி அவசரப்பட முடியாது அதாவது வெளியில ஏதாவது பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்க அவசரப்பட முடியாது நாங்க அவசரப்படக்கூடிய அளவுக்கான எந்த தேவையும் இல்ல நாங்க அந்த கூட்டணி தான் இருக்கிறோம் அந்த கூட்டணியில் தான் இருப்போம் தொடர்ந்து அந்த கூட்டணியில் தான் நாங்கள் பயணிப்போம் இந்த தேர்தலை வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியோடு தான் நாங்கள் இணைந்து சந்திப்போம் அதுல எந்த விதமான ஊசலாட்டமும் கிடையாது எங்களுக்கு மாற்று சிந்தனை என்பது கிடையாது அல்லது மறைமுக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற தேவையில்லை எங்களுக்கு உரிமை இருக்கிறது எங்களுக்கு கூடுதலான தொகுதியை கொடுங்கள் என்று கேட்பதற்கான தேவையும் இருக்கிறது கேட்குறோம் கேட்பது என்பது வேறு இந்த உயர்நிலைக்குழு கூட்டத்தை நடத்துவது அல்லது இன்றைக்கு போக முடியாமல் ஒரு நிலை உருவானது இது எதற்கும் யூகங்களுக்கு இடம் இல்லை பால் கிடைக்கும் அமைதியான ஊடகங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் திமுக தலைமையிலான கூட்டணியில் தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த தேர்தலை சந்திக்கும் இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இரண்டாம் கருத்துக்கு இடமில்லை தொகுதி கூடுதலாக கேட்பது பேச்சுவார்த்தை நடப்பது கையெழுத்து போடுவது என்பதெல்லாம் இடையிலே நடைபெறவிருக்கிற ஒரு பார்மாலிட்டி எவ்வளவுதான் ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அதுல எந்த விதமான குழப்பமும் கிடையாது ஊசராட்டம் கிடையாது கேட்போம் கடைசி நாங்க கேட்போம் நாலு குடுங்க கேட்போம் மூணு குடுக்கும் கேட்போம் என்ன முடியுதோ கேட்டா நீங்க சொன்ன மாதிரி கேட்டா தானே கேளுங்கள் கொடுக்கப்படும் தானே எதிர்பார்க்கறீங்க ஒருவேளை அவர்களை இரண்டு தொகுதிகளுக்கு மேல வர மறுத்தால் உங்களோட அடுத்த நாங்க திரும்ப திரும்ப கேட்போம் காங்கிரஸ் தலைமையில் தான் வந்து அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி இயங்கிக் கொண்டிருக்கு அதை வந்து முன்னின்று ஒருங்கிணைத்ததில் நம்முடைய தமிழ்நாடு முதல்வருக்கு பெரும் பங்கு உண்டு எனவே திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் ஏதேனும் ஒரு இடைவெளி உருவாகும் அதற்குள்ளே நுழையலாம் என்று யாரும் கனவு காண வேண்டிய தேவையில்லை அதற்கான வாய்ப்பே உருவாகாது முன்ன பின்ன காலம் வந்து தள்ளி போகலாம் அல்லது நாளைக்கு போகலாம் நாளை மறுநாள் போகலாங்கிற மாதிரி இருக்குமே தவிர அந்த கட்சிகளுக்கு இடையில் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் எந்த இடைவெளியும் ஏற்படாது யாரும் இளவு காத்த கிளியாக காத்திருக்க வேண்டிய தேவையில்லை

தூய்மையோடு இருக்கிறோம் என்பது அனைத்தும் கூட்டணியை தலைமை வகிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் நன்கு அறிவார் அந்த அடிப்படையில் எங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுப்பதில் உள்ள நியாயத்தையும் அவர் உணர்வார் இதெல்லாம் பரஸ்பரம் நாங்கள் ரெண்டு தரப்பிலே அவங்களுடைய கஷ்டங்கள் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும் எங்களுடைய தேவை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும் இந்த பரஸ்பர புரிதலில் ஒப்பந்தம் உருவாகும் எப்போதுமே தேர்தல் நேரத்துல பேச்சுவார்த்தை நடக்கும் போது கூட்டணி கட்சிகளுக்கு இடையில இந்த மாதிரியான ஒரு இது இருக்கதான் செய்யும் இது வந்து அதனால எந்த விதமான பாதிப்பும் கூட்டணிக்கு ஏற்படாது இந்த முறை ரொம்ப அது நெருக்கமா இருக்கிறது தான் பார்க்கப்படுது வழக்கம் நம்ம ஒரு சரி ஓகே இவ்வளவு கேட்போம் கொடுப்பாங்க அந்த கட்சிகள் அனுப்புவோம் பட் இந்த முறை வந்து இந்த முறை என்னன்னா பாஜக தரப்புல அமைதியா இருக்காங்க அதிமுக தரப்புல ஒண்ணுமே இல்லாம செயலிழந்து கிடக்குறாங்க அதனால திமுக கூட்டணி பத்திய பேச்சு அதிகமாயிருக்கு வேற ஒண்ணும் கிடையாது இப்ப அதிமுக பதில பரபரப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னாக்கா இது வந்து செகண்டரியா போகும் பிஜேபி தரப்பில் பரபரப்பு இருந்துச்சுன்னா நீங்க ஊடகங்கள்லாம் அங்கே தூக்கிட்டு போயிருக்கு கேமராவை இப்போ உங்களுக்கு பிஜேபி தரப்புலையும் தீனி கொடுக்க ஆள் இல்ல அதிமுக தரப்புலையும் தீனி கொடுக்க ஆள் இல்லை அதனால திமுக தரப்புல நடக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெரிதாக தெரிகிறது இது ஒண்ணுமே கிடையாது திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு இந்த கூட்டணியில ஒரே ஒரு சின்ன சிறாய்ப்பு கூட ஏற்படாது ஒரு சின்ன கட்சி கூட வெளியேறாது மற்ற கட்சிகளுடைய நெருக்கடி திமுக வருது தான் அவங்க வந்து உடனே பண்ண முடியல தேசிய கட்சியா இருந்தாலும் இந்த பண்ண முடியல கொடுத்ததை ஏற்கனவே கட்சியாக அவங்க அவங்களுடைய சக்திக்கு அவங்க என்ன சொல்லணும் சொல்லட்டும் எங்க சக்திக்கு நாங்க என்ன கேட்கறோமோ கேட்போம் எப்படியா இருந்தாலும் சுமூகமான தீர்வு ஏற்படும் இறுதி ஒப்பந்தம் கையெழுத முன்னாடி நான் சிதம்பரத்தில் போட்டிட்டேன் அண்மையில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒப்பந்தம் கையெழுதாவது முன்னாடி அந்த அறிவிப்பு அது ஒன்றும் தப்பு கிடையாது நான் வழக்கமா நிற்கிறது போய் அஞ்சு முறை நான் நின்றுருக்கிறேன் அதை தான் கேட்டு போயிடுவேன் அதை தான் கொடுப்பாங்க அந்த நம்பிக்கை தான் இதுல என்ன ஒரு இதில் ஒரு வயலேஷன் கிடையாது அப்படி ஒன்றும் ஒரு கூட்டணியில் வந்து அப்படி ஒரு பைண்டிங்ஸ் எதுவும் கிடையாது நான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை உங்களை மாதிரி ஊடகவியலாளர் ஒருத்தர் கேட்கிறாரு இந்த முறை நிக்க போறீங்களா என்னுடைய ஓன் கான்ஸ்டுவன்சி என்னுடைய நேட்டிவ் கான்ஸ்டுவன்சி இதுல என்ன ஒரு கேள்வி இருக்கு எங்க நிக்க போறீங்க என்ன கேள்வி இருக்கு அப்படின்னு நான் சொன்ன புதிதாக இருக்கிற அர்ஜுன் சார் வாய்ப்பு சத்தியமா நான் சொல்லி சொல்லல எந்த தொலைக்காட்சியில் கேட்டிருக்கேன் திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியேற வாய்ப்பில்லை அதே நேரம் கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி செய்வதற்கு இன்னும் காலம் இருக்கிறது மூன்று தொகுதிகள் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்பது போன்ற கருத்துக்களை தற்போது உயர்மட்ட குழுவுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார்